ஹலோ மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. வீட்டுள்ள மிகப்பெரிய சண்டை ஒண்ணு போயிட்டு இருக்கு. அதாவது ரம்யா ஜோ ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க, இந்த பக்கம் Kamurudin Divya கணேஷும் வந்து லிட்டரலா அடிச்சுக்கிற மாதிரி போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம Divya கணேஷ் ஒரு வார்த்தை வேற விடுறாங்க, நீயும் விஜய் பார்வதியும் போயிட்டு இப்படி அப்படின்றாங்க, கையை ஒரு மாதிரி இப்படி பண்ணி காமிக்கிறாங்க. சோ இதெல்லாம் என்ன மாதிரியான ஆக்ஷன் தெரியல. பட் ஆனா இங்க வந்து Kamurudin வந்து ஏதோ ஒரு சண்டை போட்டிருக்காப்ல, அதனால ரம்யா ஜோ வந்து அழுகுறாங்கன்னு நினைக்கிறேன். சோ இதனால Divya கணேஷ் என்ன கேக்குறாங்கன்னா, ஒருத்தர பேச விட்டு எல்லாரும் வேடிக்கை பாக்குறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம Divya கணேஷ் கேக்குறாங்க. அப்ப Kamurudin என்ன சொல்றாப்லனா, தேவையில்லாம உள்ள வர வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு Kamurudin சொல்றாப்ல. உடனே Divya கணேஷ் வந்து என்னடா என்ன பேசணும் சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம Divya கணேஷ் ஏறிட்டு போறதை பார்க்க முடிஞ்சுது. சோ ஒரு கட்டத்துக்கு மேல போனோடனே Kamurudin என்ன சொல்லிட்டாப்லனா, நீ என் கூட பேசக்கூடாது கிளம்பு, நீ எதுக்கு என்கிட்ட பேசுற வந்து அப்படின்ற மாதிரி நம்ம Kamurudin வந்து ஏறி ஏறி ஏறாப்ல. ஒரு கட்டத்துக்கு மேல நம்ம Divya கணேஷும் வந்து நீ வெளியே போடா முதல்ல, நீ போடா வெளியே அப்படின்ற மாதிரி நம்ம Divya கணேஷும் வந்து இங்க ஆர்குமெண்ட் பண்றாங்க. சோ ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு பீக்ல வந்து சண்டை போயிட்டு இருக்கு. அந்த டைம்ல வந்து நம்ம Kamurudin ஒரு வார்த்தை ஒண்ணு விட்டுறாப்ல, நான் உன்கிட்ட வந்து பேசுறேன்னா பிஞ்சிரும் உனக்கு அப்படின்ற மாதிரி நம்ம Kamurudin ஒரு வார்த்தையை விட்டோம்னா அதை புடிச்சிட்டாங்க. அவ்வளவுதான் Divya கணேஷ் என்னடா பிஞ்சிரும், என்ன பிஞ்சிரும், என்னடா சொல்ற அப்படின்ற மாதிரி நம்ம Divya கணேஷ் வந்து Kamurudin லிட்டரலா ஏறிட்டு போறாங்க. அதோ கையில வேற ஒரு பொருளை வச்சிருந்தாங்க, அதை வேற தூக்கி விசிறி அடிச்சுட்டு ஏறிட்டு போறாங்க. அந்த டைம்ல வந்து நம்ம விஜய் பார்வதி வந்து Kamurudin வந்து கூல் பண்ணி கூட்டிட்டு போறாங்க போல. உடனே வந்து நம்ம Divya கணேஷ் விஜய் பார்வதி சண்டைக்கு போறாங்க. விஜய் பார்வதி அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, அதாவது என்ன பார்வதி இப்படி ஒரு பையன் பேசுனா பொத்தி கூட்டிட்டு போவியா அப்படின்ற மாதிரி, பொத்தி கூட்டிட்டு போறியா அப்படின்ற மாதிரி நம்ம விஜய் பார்வதியை பார்த்து Divya கணேஷ் சொல்லிட்டாங்க. ஓகேவா, புரியல எனக்கு, நீ இப்ப என்ன பண்ற அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதியை பார்த்து நம்ம Divya கணேஷ் கேட்க, நம்ம விஜய் பார்வதி வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதாவது நான் வந்து ரெண்டு பேருமே சண்டை போடக்கூடாது, அதனால பிரிச்சு வருது தான் நான் ரெண்டு பேருமே கூட்டிட்டு போறேன் அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி வந்து அங்க ஒரு கிளாரிபிகேஷன் கொடுக்குறாங்க. பட் ஆனா Divya கணேஷ் வந்து கூட்டிட்டு போ, போ ரெண்டு பேரும் போய் இப்படி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இப்படி கை காமிக்கிறாங்க. அது என்ன மாதிரியான செய்கைன்னு எனக்கு புரியவே மாட்டேங்குது. பட் ஆனா அவங்க அப்படிதான் லிட்டரலா வந்து ஆக்ஷன் காமிச்சாங்க. இந்த வீட்டுல இந்த பிரச்சனை பெருசா வெடிக்க போகுதுன்னு மட்டும் தெரியுது. இவங்க யாரும் டாஸ்க் விளையாட போறது இல்ல. பட் ஆனா சண்டையில போட்டு மாலை போறாங்க. இவங்க என்ன தெரியுமா ஒரு ஆயுதமா எடுத்திருக்காங்க, டாஸ்க விளையாடுற டாஸ்க விளையாடி அந்த நெக்லஸை திருட சொன்னா நம்ம அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணி அந்த டைம்ல வந்து அந்த கேப்ல எல்லாரும் அடிச்சுப்பாங்களா, அந்த டைம்ல போயிட்டு நம்ம வந்து அந்த நெக்லஸை திருடலாம்னு சொல்லி தான் பிளான் போட்டிருக்காங்க. சோ அதனால இது வந்து யாராவது ஒருத்தர் வந்து ட்ரிகர் பண்ற வேலையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ லைவ் வந்தா தான் நம்ம பொறுத்து இருந்து பார்க்கணும். பட் காலையிலேயே வந்து ஒரு மேட்டர் நடந்தது. காலையில சாண்ட்ராவும் சுபிக்ஷாவும் வந்து அடிச்சிற நிலைமைக்கு போயிட்டாங்க. அடிச்சிட்டாங்கன்னே வச்சுக்கோங்களேன். நம்ம சாண்ட்ரா வந்து சுபிக்ஷாவை இப்படின்னு ஒரு ஒரு அடி அடிச்சாங்க. அது வெயிட்டாவும் விழுந்ததா இல்ல லைட்டா விழுந்ததான்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியல. பட் ஆனா சுபிக்ஷா வந்து எதுக்கு என்ன அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டாங்க. ஓகேவா, இது என்ன காரணம்னா நம்ம சாண்ட்ரா வந்து அந்த நெக்லஸ் பக்கத்துல அவங்க நெக்லஸ் வந்து பாதுகாத்துட்டு இருந்தாங்க. அந்த டைம்ல சுபிக்ஷா வந்து அவங்க வந்து அந்த சேர் அவங்க போட்டிருக்காங்களே சேர் ஒண்ணு போட்டிருப்பாங்க, அந்த சேர்ல போய் உட்காந்தாங்க. உடனே வந்து நம்ம சாண்ட்ரா வந்து இங்க எதுக்கு வந்து உட்காருங்க அப்படின்னு உடனே நம்ம சுபிக்ஷா வந்து வேணா நீங்களும் வந்து என் மடிமேல உட்காருங்கன்னாங்க. உடனே வந்து அவங்களும் போய் உட்காந்துட்டாங்க. உட்காந்து உட்காந்து உடனே வெயிட் தாங்க முடியல போல சுபிக்ஷாவில, எதுக்கு இப்படி பண்றீங்க எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து இப்படி இப்படின்னு தள்ளி விட்டுனே இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க தள்ளி விட்ட உடனே சாண்ட்ரா என்ன பண்ணாங்கன்னா இப்படி இப்படின்னு வந்து அவங்க வந்து ஒரு போஸ் மூணு வாட்டி வந்து பண்ணும் போது பார்க்க முடிஞ்சது. அதுல வந்து ஒரு அடி வந்து வெயிட்டா வந்து சுபிக்ஷாக்கு பட்டுட்டு இருக்கு போல. சுபிக்ஷா வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. சுபிக்ஷா ஒரு மாதிரி உடஞ்ச உடனே பிரஜன் வந்து நீங்க எதுக்கு உட்கார கூடாதுன்னு சொல்றீங்க, உங்க ஆளுங்க கூட தான் வந்து எங்க இடத்துல உட்காந்தாங்க, நீங்க எதுக்கு இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு பிரஜன் ஒரு மாதிரி வந்து சாண்ட்ரா கிட்ட போயிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு பிரஜனும் சாண்ட்ராவும் வீட்டை விட்டு வெளியே போறதுக்குள்ள டைவர்ஸ் வாங்கிட்டு வெளியே போவாங்க போல. அதுக்குதான் வந்து நம்ம விஜய் டிவி வந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லிட்டரலா அப்படிதான் இருக்கு. பிரஜனும் சாண்ட்ராவும் ஒரு ஒரு லெவலுக்கு மேல போய் முட்டிக்கிறாங்க. அதாவது இப்போ பிரஜன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சாண்ட்ராக்கு ஆப்போசிட்டா இருந்து கேம் ஆடுறாப்ல, சாண்ட்ரா பண்றது எல்லாமே தப்பு அப்படின்றாப்ல. அதே மாதிரி வந்து இந்த இடத்துல ஏதாவது சொல்றாப்ல, நீ எப்படி வந்து இப்படி வந்து பண்ணலாம், நீ எதுக்கு வந்து அந்த இடத்துல உட்காரக்கூடாதுன்னு சொல்ற, நீ யாரு சொல்றது அப்படின்ற மாதிரி அங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சுபிக்ஷாக்கு சப்போர்ட் பண்றதை பார்க்க முடிஞ்சுது. சோ இந்த மாதிரி தான் வந்து இங்க ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இங்க ஒரு சண்டை போயிட்டு அது வந்து சோசியல் மீடியால பெரிய டெபிட்டா போயிட்டு இருக்கு. ஓகேவா? சோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னைக்கு காலையில இருந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் கானா வினோத்தும் Divya கணேஷ் அந்த எட்டி வச்சுக்கிற மேட்ரு போகுது. ஒரு பக்கம் என்னன்னா கானா வினோத் ஆதிரை ஆதிரை காலில் வந்து இந்த மாதிரி எனக்கு வந்து கானா வினோத் வந்து மூஞ்சிக்கு நேரம் வந்து காலை வச்சிட்டாப்ல அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றாங்க. அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, கானா வினோத் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்தாப்புல இவங்க எல்லாரும் பத்துட்டு இருந்தாங்க. ஓகேவா? சோ அந்த டைம்ல கால கால் மேல கால் போட்டதை இவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் கூட இந்த மாதிரி பண்ணனால தான் வெளியே வந்து என்ன போட்டு அடிச்சாங்க, இப்ப நீ பண்ணிட்டல, நான் வந்து இந்த விஜேஎஸ் கிட்ட அட்ரஸ் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஆதிரை வந்து அங்க ஃபுல்லா வந்து பிளாக்மெயில் பண்றாங்க. நீ கால் மேல என்ன தூக்கி கால் மேல கால் போட்டல, என் மூஞ்சி நேரம் கால் வச்சல, நான் வந்து உன்னை விஜேஎஸ் கிட்ட சொல்லாம விட மாட்டேன், வீக்கெண்ட்ல கண்டிப்பா அட்ரஸ் பண்ணுன்றாங்க. பட் ஆனா அது அவங்க ஆதிரைக்கு தான் வந்து நெகட்டிவா போகும். ஏன்னா கானா வினோத் கால் மேல கால் போட்டாரு, ஆதிரை வந்து வேணுமெண்டே இன்டென்ஷனா கானா வினோத் மூஞ்சி நேரம் காலை வச்சாங்க. அது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. முதல்ல ஏன்னு சொன்னது ஆதிரை தான். ஓகேவா? சோ அதனால இது வந்து பெரிய சண்டையா போகுது. எல்லாருமே அடிச்சுக்கிறானுங்க. இவனோட ஸ்ட்ராட்டஜி என்னன்னா மத்த மத்த டீம் வந்து ட்ரிகர் பண்ணும். நேத்து நம்ம பிரஜன் அவர்கள் வந்து விஜய் போறதை ட்ரிகர் பண்றன்ற பேர்ல அவங்க அவங்க வந்து இப்படி தொட்டாங்க, என்ன என்ன எதுக்கு இவங்க தொடுறாங்க அப்படின்ற மாதிரி தொட்டதெல்லாம் வந்து ட்ரிகர் பண்ண போறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணியிருந்தாப்புல. காலையில எழுந்து Kamurudin விஜய் பகுதியெல்லாம் வச்சு ஒரு விஷயம் பண்ணியிருந்தாப்புல. சோ இந்த மாதிரி இந்த வீட்டுல ஃபுல்லா ட்ரிகர் கேம் எடுத்துட்டு வந்துட்டாங்க. சோ கேம் வந்து இன்ட்ரெஸ்டிங்கா போகுமான்னு கேட்டீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அடிச்சுக்கிறதுல தான் இன்ட்ரெஸ்ட் இருக்குமே தவிர பட் ஆனா கேம்ல எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஃபைட் நடக்குதுல, இப்ப வந்து Divya கணேஷ் எதனால கோவப்பட்டான்னு தெரியல, ரம்யா ஜோ எதுக்கு உடஞ்சு அழுகுறாங்கன்னு தெரியல, Kamurudin எதுக்கு கத்துறாருன்னு தெரியல. பட் ஆனா Kamurudin வந்து பிஞ்சிரும்னு சொன்னது தப்பு தான். சோ Kamurudin வந்து நம்ம விஜய் போறது கூட்டம் போன உடனே நம்ம Divya கணேஷ் வந்து நீங்க ரெண்டு பேரும் போய் இப்படின்னாங்களா, அதுவும் தப்பு தான். சோ இந்த மாதிரி நிறைய தப்புகளை பண்றாங்க. வீக்கெண்ட்ல நிறைய விஷயங்களை அட்ரஸ் பண்ண போறோம்னு நினைக்கிறேன். பட் இதே மாதிரி சாண்ட்ரா சுபிக்ஷா மேட்டர் அட்ரஸ் பண்ண போறோம், கானா வினோத் ஆதிரை மேட்டர் இருக்கு. சோ நிறைய விஷயங்கள் இன்னைக்கு ஒரு நாள் லைவ்ல மட்டும் நடந்திருக்கு மக்களே. சோ என்ன ஏதுன்றதெல்லாம் வந்து லைவ் பார்த்துட்டு நான் அப்டேட் பண்ணிட்டே இருக்கேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.